அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நேற்றைய முன்தினம் வைத்தியர் அர்ச்சுனா அவங்க பாத்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிருக்கேன். ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கடா, அவருக்கு கதைக்க தெரியல, பிச்சை போடுறாங்கன்றலாம் சொல்றேன். அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலாம? உண்மையாகவே அது ஒரு பிழையான வார்த்தை தான். ஆனா அந்த வார்த்தையை கதைக்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் மோசமாக நடந்திருக்காங்க, அதுதான் உண்மை. அவர் கதைச்சதுல பிழையே இல்ல, நூத்துக்கு நூறு வீதம் சரி. ஏன் தெரியுமா? இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த யாழ் நூலகத்துக்கு நூறு மில்லியன் ரூபாய் வந்து ஒதுக்கி இருக்காங்க. இந்த அரசாங்கம் சூப்பர் அரசாங்கம்டாப்பா. மக்கள் எல்லாரும் கதைச்சாங்கன்னே, நானும் கதைச்சேன். ஏன் வைத்தியர் அர்ச்சுனா அவரை வந்து பாராளுமன்றத்துல முதல் நாள் பாத்தீங்கன்னா நான் தான் எதிர்கட்சியில இருந்து ஆதரிக்கிற ஒரே ஒரு ஆள் நான் தான் அப்படின்னு பாராட்டினேன். ஆனா அதுக்கு பிற்பாடு இதை அலசி ஆராயும் போதுதான் தெரியுது, இவங்க கதைக்கிறது உண்டு தெற்குக்கு வேற மாதிரி ஒரு பாசத்தை காட்டுறாங்க, வடக்குக்கு வடக்கு கிழக்குக்கு வேற மாதிரி ஒரு பாசத்தை காட்டுறாங்க. ஏன் தெரியுமா? இந்த யாழ் நூலகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நூறு மில்லியன் மொத்த பட்ஜெட்ல zero point zero zero seventy six. அப்ப கோபம் வருமா வராதா? அப்ப அந்த பிச்சை போடுறாங்க அப்படின்ற வார்த்தையே பிழையுண்டா. அது போல இவங்க செயற்பட்டவங்க எப்படியா நாட்களா இருப்பாங்க? ஆஹ் அதே மாதிரிக்கு நிறைய விஷயம் கதைச்சிருக்காரு. எல்லாத்தையுமே அவர் கதைச்சது சரியா பிழையா அப்படின்றத பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க. எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம கதைப்போம். சோ தலதா மாளிகைக்கு குண்டு வச்ச ரோகண விஜய வீரா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீவிரவாதி இல்ல, ஆனா எங்கட தலைவர் வந்து உங்களுக்கு தீவிரவாதி. ஏன் கேக்குறது சரியா பிள்ளையா? வைத்தியர் அர்ச்சுனா அவர் வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல நானே விமர்சிக்கிறேன், நான் என்ன இடக்கு முடக்கா சில விஷயத்த செஞ்சிடுறேன், அதனால அப்படி கதைக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இந்த விஷயம் சிரிக்கிற விஷயமோ இல்லாட்டிக்கு வந்து அப்படியே கடந்து போற விஷயம் இல்ல, இது சிந்திக்க வேண்டிய ஒரு உண்மையான விஷயத்த மக்களுக்கு வெளியில வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். அதுக்கு நம்ம வந்து பாராட்டணும் வைத்தியர் அர்ச்சுனாவை வந்து. சோ சும்மா கத்தி போட்டு சும்மா ஏனோ தானோட கதைச்சு போட்டு ஏசி போட்டு சும்மா தாம் தூமிட்டு கத்திட்டு போகல, புள்ளி விபரத்தோட கதைக்கிறேன். சோ எல்லாத்தையும் நம்ம கதைப்போம். முதலாவது இந்த யாழ் நூலகம். யாழ் நூலகத்துக்கு வந்து நூறு மில்லியன் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஆனா மொத்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா அது வந்து பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு வீதம்டாப்பா மொத்த பட்ஜெட்ல. வீதிகளினுடைய அபிவிருத்திக்கு வட வடக்குக்கு வந்து வீதிகளினுடைய அபிவிருத்திக்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா இது மொத்த வரவு செலவு திட்டத்துல பூஜ்ஜியம் தசம் முப்பத்தி எட்டு வீதம். சோ இப்ப நீங்க யோசிப்பீங்க, அந்த மனுஷன் பட்ஜெட் வந்து அடுத்த நாளோ முதல் நாள் பாத்தீங்கன்னா பாராட்டி கதைச்சேரு, ஏன் அன்றைக்கு இவருக்கு கண்ணு தெரியலையாண்டு. இப்ப இவர் கதைச்சாலும் எனக்கு தெரிஞ்ச நான் சும்மா ஒரு ஒரு யூகத்துல சொல்றேன். இப்ப கௌசல்யா தங்கம் வந்து யோசிச்சிருப்பாங்க, ஆஹ் அண்ணா நீங்க அங்க அங்க பாராட்டி கதைக்கிறீங்க பாராளுமன்றத்துல, இங்க பாருங்க இந்த பட்ஜெட்ல நான் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தேன், அவங்க தங்கம் பார்த்தாங்களோ வேற யார் பார்த்திருந்தாலும் சரி, உண்மை உண்மைதான விஷயம் பாருங்க, இது வந்து பூஜ்ஜியம் தசம் சரியான குறைவு, பிச்சை போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. நீங்க போய் அங்க வந்து பாராட்டி கொண்டிருக்கீங்கன்றக்குள்ள இந்த மனசும் சும்மாவே வந்து <laughs> கட்டுப்படுத்த இயலாது. அப்ப உண்மையா வந்து ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா வீதி அபிவிருத்திக்கு வடக்குக்கு, ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா மொத்த பட்ஜெட்ல பூஜ்ஜியம் தசம் முப்பத்தி எட்டு வீதம்டாப்பா. சரி, அதுதான் போகுதுன்னு விடுங்களேன். எங்கட உறவுகள், எங்கட சொந்தங்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா செத்து மடிஞ்சு லட்சக்கணக்கான உறவுகளை கொண்டு குமிச்சிருக்கிறீங்க. அப்ப எவ்வளவு வடுக்களோட, எவ்வளவு வேதனைகள், வலிகளோட நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த வீடை வந்து புனரமைக்கிறதுக்கு எவ்வளவு தெரியுமா ஒதுக்கி இருக்கிறாங்க? ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இது மொத்த வரவு செலவு திட்டத்துல பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்று வீதமாகும். <laughs> அப்ப மீதி எல்லாம் எங்கடாப்பா போகுது? ஆஹ் எங்க போகுது? எல்லாம் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியத்துல நிக்குதுண்டா. அப்ப மீதி எல்லாம் எங்க போகுது? வடக்குல ஆஹ் தீவகத்துல பாத்தீங்கன்னா வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம எங்கட மக்கள் சாகுறாங்க. வடக்குல மட்டும் இல்ல, கிழக்குலையும் தான். இப்ப நீங்க கதைக்கிறது உண்டு, நீங்க செய்யறது உண்டு. உங்களினுடைய உண்மையான பாசமும் உண்மையான அக்கறையும் தெற்குக்கு தான் இருக்கு. இல்லாட்டிக்கு தெற்கு மக்களை திருப்திப்படுத்துறதுக்கு நீங்க நினைக்கிறீங்களா? ஆஹ் அப்ப பிச்சை போடுற மாதிரி எங்களுக்கு போடுறீங்கன்றது வைத்தியர் அர்ச்சுனா அவர் கதைக்கிறது சரியா பிள்ளையா? நீங்க சொல்லுங்க. அதனாலதான் அந்த மனுஷன் அப்படி கதைச்சிருக்குது. சரி, அதுதான் போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படியா இருந்துச்சுனாலும் அடுத்ததுக்கு வருவோம். சோ அடுத்ததுக்கு எப்படி கொடுத்திருக்காங்கடா, இந்த வட்டுவாகல் பாலம் அமைக்கிறதுக்கு நூறு மில்லியன் ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. எப்படி ஒரு அரசாங்கம், சூப்பர் அரசாங்கம்டாப்பா. நானே கதைச்சு நானே மக்கள் எல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனா அது மொத்த வரவு செலவு திட்டத்துல வந்து பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு வீதம்டாப்பா. எப்படி இருக்கனே. சரி, அதுதான் போகட்டும் என்று பார்த்தா இந்த சுகாதாரத்துறையிலேயாவது ஏதாவது ஒன்று செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தா அதுக்கு வந்து மொத்தமா ஆஹ் முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கி விட்டு வடக்கிற்கு எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்காங்க? பூஜ்ஜியம் தசம் அறுபத்தி ஆறு வீதம். சோ உங்கள் பிச்சை எந்த அளவுக்கு இருக்குன்ற அந்த மனுஷன் அதனாலதான் அந்த பிச்சை பிச்சை அப்படின்னு கதைக்குதுன்னு. சோ இப்ப எல்லாமே நம்ம யோசிச்சு பார்த்தோம்டா அவர் சொல்ல வர்றது என்ன தெரியுமா? இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எடுங்க, இந்த பிச்சை போடுற மாதிரி நீங்க பிச்சை போட தேவையில்லை. உண்மையாகவே எங்கட தமிழன், எங்கட உறவுகள், எங்கட சொந்தங்கள் உலகம் பூரா, இந்த உலகத்துல எந்த நாட்டில எங்கட சொந்தங்கள் இல்ல? எங்கட ஈழத்துறவுகள் எல்லா நாட்டிலயுமே பறந்து விரிந்து வாழ்றாங்க. எங்கட உறவுகள் இல்லாத நாடு இந்த உலகத்துல, தமிழன் இல்லாத நாடு எங்கேயும் இல்ல. ஆனா தமிழனுக்குன்ற ஒரு நாடு இல்லை. அதனாலதான் இப்படி நாதி கெட்டு போய் இப்படி எல்லாம் பிச்சை போடுறாங்கன்னு கதைக்க வேண்டியிருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, பதிமூன்று லட்சத்துக்கும் அதிகமாக எங்கட உறவுகள் உலகம் பூரா பறந்து விரிந்து வாழ்றாங்க. நீங்க பயங்கரவாத தடை சட்டத்தை எடுங்க, நாங்க உங்களுக்கு மில்லியன், ட்ரில்லியன், பில்லியன் கணக்கான காசை கொண்டு வந்து கொட்டுறோம்னு சொல்றேன். பில்லியன் ட்ரில்லியன் வருதோ வரலையோ அது ரெண்டாவது பட்சம். ஆனா பயங்கரவாத தடை சட்டத்தை எடுத்தா எங்கட நாடு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும். அது எங்கட நாடு முன்னேற்றம் அடையும்ன்றது எங்கட தமிழ் சமுதாயமோ எங்கட மக்களோ எங்கட உறவுகளுக்கோ மட்டும் நல்லமில்லை. அது வந்து சிங்கள மொழி பேசக்கூடிய தெற்குக்கு தான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா மீண்டு வர்றதுக்கு அது ஒரு சந்தர்ப்பமா இருக்கும். ஆனா நீங்க உண்மையான அன்பு இருந்தா, எங்கட மக்கள் மீது எங்கட சொந்தங்கள் மீது உண்மையான ஒரு பாசம் இருந்தா, நீங்க எப்பயோ ஆட்சிக்கு வந்த உடனேயே பயங்கரவாத தடை சட்டத்தை எடுத்துருவீங்க. இன்றைக்கு பயங்கரவாத தடை சட்டத்துல ஒருத்தனை கைது செய்தா அவன் வாழ்க்கையே போயிரும். ஏண்டா நீதிமன்றத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க. ஏகப்பட்ட விசாரணைகள், ஏகப்பட்ட தொந்தரவுகள். ஏன் எங்கள் அண்ணா ஒருத்தரைய பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து விடுதலை புலிகள்ல இருந்து புனர்வாழ்வு எடுத்து மஹிந்த ராஜபக்ச அவங்களினுடைய அஹ் படங்காட்டி, அதாவது சர்வதேசத்துக்கு படங்காட்டி பாத்தீங்கன்னா வந்து புனர்வாழ்வு கொடுத்து விடுவிச்சுட்டாங்க. ஆனா விடுவிச்சுட்டா என்ன செய்யணும்? சுதந்திரமாக வாழ விடணும். அந்த மனுஷன் நம்ம அண்ணா பாத்தீங்கன்னா இறந்து போயிட்டு, ஆனாலும் மாசம் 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 தேடி வருவானுங்கள்ராப்பா. கூட்டி கொண்டு போய் காடு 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 காடா திரிவானுகள், காடு காடா கூட்டி கொண்டு போவானுகள், காடு காடா திரிவானுகள். அப்ப அது ஒரு நிம்மதியா? அந்த மனுஷன் வேலைக்கு போகுமா, சந்தோஷமா வாழுமா? இல்லாட்டிக்கு வந்து இவங்களோட வந்து காடு காடா திரிகிறதா? அப்ப ஏன் நீங்க புனர்வாழ்வு கொடுத்தீங்க? ஏன் சர்வதேசத்துக்கு காட்டுனீங்க? நீங்க புனர்வாழ்வு கொடுத்து விடுதலை புலிகள்ல இருந்தவங்களை கூட அவங்களுக்கும் ஒரு மறுவாழ்வு கொடுத்திருக்க, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருக்க, இப்படியெல்லாம் படம் காட்டிட்டு அவங்கள நீங்க சுதந்திரமாக வாழ விடல. அப்ப அவங்க எங்க அண்ணா மட்டும் இல்ல, நிறைய பேர். அப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க ஒரு டெக்னிக் பாவிப்பாங்க. என்ன தெரியுமா? குடிச்சு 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 தண்ணி அடிச்சு அதுக்கு அடிமை ஆயிட்டாங்கண்டா என்ன செய்வாங்கடா, வந்து வந்து பார்த்தோன்னே இவங்க வந்து குடிக்கிறாங்க, தண்ணிக்கு அடிமை ஆயிட்டாங்க, போதைக்கு அடிமை ஆயிட்டாங்க, இவங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிருவாங்க. அதனால பாத்தீங்கன்னா வர்ற வீதம் சரியா குறைஞ்சிருச்சு. பெருசா வந்து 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 பாத்தீங்கன்னா வந்து பாக்குறது குறைஞ்சு போயிருச்சு. அதனாலயே பல பேர் பாத்தீங்கன்னா தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு செத்த வரலாறுலாம் இருக்குடாப்பா. சோ அப்ப நீங்க வந்து உண்மையாகவே ஒரு உண்மையான அன்பு செலுத்துற ஒரு அரசாங்கமாக இருந்தா கட்டாயம் என்ன செய்யணும்? கட்டாயம் என்ன செய்யணும்? இந்த பட்ஜெட்ல நீங்க ஒரு பிரிவினைவாதம் இல்லாம ஒரு சமமான ஒரு பட்ஜெட்டை போட்டிருப்பீங்க. இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவருக்கு நாங்க பாராட்டணும். நானும் நிறைய விமர்சனம் வச்சிருக்கிறேன். ஏனென்றா அவர் வந்து சில நேரத்துல வந்து சில மொக்குத்தனமா செயற்படுறவர் தான். ஆனா இந்த விஷயம் நூத்துக்கு நூறு வீதம் பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த மனுஷன் பாருங்க, எங்கட சமூகத்துக்கு எங்கட மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கேன். அப்ப நீங்க அரசாங்கம் என்ன செய்யணும்? ஒன்று, ஏன் நீங்க இப்படி செஞ்சிருக்கீங்க அப்படின்ற பதில சொல்லணும். இல்லையண்டா நீங்க சொல்ற புள்ளி விபரம் எல்லாமே ஒரு பிழையான விஷயம், ஒரு தவறான ஒரு புள்ளி விபரத்தை நீங்க சொல்றீங்க அப்படியாவது சொல்லணும். ரெண்டுமே சொல்ல இல்லைண்டா உங்களை எப்படி எடுத்துக்கொள்றது? ஆஹ் அரசாங்கத்தை, தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து கடுமையா மிக்க ஒரு ஒரு நம்பிக்கையை வச்சிருக்காங்கடாப்பா. அந்த நம்பிக்கைய நாங்க சிதைக்க இல்லை, நீங்க தான் சிதைக்கிறீங்க. இந்த பட்ஜெட்ல வடக்கு கிழக்குக்கு ஒரு பாசம், தெற்குக்கு ஒரு பாசம் அப்படின்றது திட்ட தெளிவா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து திட்ட தெளிவா கிழிச்சு விட்டுட்டு. இதுதான் உண்மை. இதை கதைச்சா நீங்க எங்களை வந்து பயங்கரவாதி என்று சொல்லுவீங்க. எங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கேம் டீல் பண்ற அரசியல்வாதிகள் தான் தேவைண்டு வைத்தியர் அர்ச்சுனா வந்து கதைக்கிறார். உண்மையாவே சூப்பர். அந்த மனுஷன் இந்த மாதிரி கதைக்கிறத பார்க்கும்போது ஐயா தயவு செய்து இந்த மாதிரியான பாதையில போங்க. இது போல பாதையில போனா கட்டாயம் எனக்கு மட்டுமில்ல மக்கள் எல்லோருக்குமே உங்களை பிடிச்சு போயிரும், தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இதே போலதான் தையிட்டு விகாரைக்கும் குரல் கொடுங்க ஐயா. நீங்க மக்கள் ஓட்டு போட்டு உங்களை அனுப்பியிருக்காங்க. சோ இந்த மாதிரி கதை கதைக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் தேவை, ஒரு தைரியம் தேவை. கட்டாயம் எங்கட சமூகத்துக்கு, எங்கட இனத்துக்கு, எங்கட மக்களுக்கு இது போல குரல் கொடுக்க வேண்டிய இன்னும் நிறைய அரசியல்வாதிகள் தேவை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஐயா அவங்களும் பாத்தீங்கன்னா சில விஷயத்தை கதைச்சிருக்கார், அதையும் பாராட்டுவோம். ஏன் தெரியுமா? இந்த ப்ரீ ஸ்கூல் முன்பள்ளி டீச்சர்ஸுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஆறாயிரம் தான் சம்பளமா. அது எனக்கும் தெரியும். என்னுடைய ஒரு நண்பியும் பாத்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணத்துலதான் இருக்கிறாங்க, ப்ரீ ஸ்கூல் படிச்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? என்னட்டையே சொல்லி கவலைப்பட்டிருக்காங்க, ஆறாயிரம் ரூபாய். இந்த ஆறாயிரம் ரூபாய் என்னத்த போதும்? ஆஹ் இந்த ஆறாயிரம் ரூபாயை வச்சு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட முடியுமா? ஆறாயிரம்ன்றது சம்பளம்டாப்பா. அப்ப கட்டாயம் அந்த விஷயத்தை அவர் கதைச்சிருக்கார். கட்டாயம் அதுக்கு அதுக்கு நாங்க நன்றி சொல்றோம். உண்மையாவே இப்படியான மக்கள்ன்ற பிரச்சனையை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும் இல்ல, இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்க மட்டும் இல்ல, எல்லாரும் கதைங்க. எங்கட மக்கள்ற எங்கட சமூகத்துல பிரச்சனையை கதைக்கிறது மட்டும் இல்லாம செயற்பாடுகளையும் செய்யுங்க ஐயா. இன்றைக்கும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தான் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு பின்னுக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. இது அரசியல்வாதிகளால தான் தொடங்கிய விஷயம் உண்டு. பாதாள கும்பல கும்பல் அவங்களால பாத்தீங்கன்னா வந்து ஜனாதிபதிக்கு கூட வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கு. இப்படியெல்லாம் கதை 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 கதையாதான் இருக்கு. எதையுமே வந்து நிறுத்துற மாதிரியோ. இன்றைக்கும் துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாம் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. அப்ப இன்றைக்கும் பாருங்க துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. அப்ப இதை நிறுத்த மாட்டீங்களா? ஏன் உங்களால முடியல? அப்ப உங்களோட கட்டுப்பாட்டுல பாதுகாப்பு உங்களோட கட்டுப்பாட்டுல இல்லையா? வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து கதைச்சது எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் எல்லாம் தங்கம் தான் பிளான் போட்டு கொடுத்திருப்பாங்க. யார் போட்டா என்ன, விஷயம் சரிதானே? சரி மக்களே, பாக்குற நீங்க உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல நான் உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி.